ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எமோஜிக்கு ஒரு சீக்ரெட் ஹிஸ்டரி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல் எமோஜி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பதுல ஜப்பான்ல என்டிடி டோகோமோன்னு ஒரு கம்பெனில கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியுமா? ஆமா, எமோஜிங்கிற வார்த்தையே ஜப்பானீஸ்ல பிக்சர், கேரக்டருங்கிற ரெண்டு வார்த்தையில இருந்து வந்ததுதான். சரி, எல்லாத்துலயும் ரொம்ப ஃபேமஸ் எமோஜி எதுன்னு தெரியுமா? அதுதான் சிரிச்சு கண்ணீர் வர்ற மாதிரி இருக்கிற எமோஜி. ஜூலை பதினேழு உலக எமோஜி தினம்னு கொண்டாடுறாங்க. ஏன்னா காலண்டர் எமோஜில அந்த தேதியை தான் காட்டுவாங்க. ஜப்பானீஸ் ஃபுட் எமோஜிஸ் எவ்வளவு இருக்கு பாருங்க. சுஷி, ஒன்னிகிரின்னு நிறைய இருக்குல்ல. பிரான்ஸ்ல ஒரு கோர்ட்டுல கிஸ் எமோஜி ஒரு முத்தத்துக்கு சமம்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. மோபிடிக்னு ஒரு நாவல் இருக்கு, அதை ஃபுல்லா எமோஜில எழுதியிருக்காங்க. புது எமோஜிஸ் எப்படி வருதுன்னு தெரியுமா? ஏ யூனிகோட் கான்சார்ட்டும் எல்லா வருஷமும் புது எமோஜிஸ் அப்ரூவ் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்து பதினைந்துல ஸ்கின் டோன் எமோஜிஸ் வந்துச்சு. சில எமோஜிஸ் ஒவ்வொரு நாட்டிலையும் வேற மாதிரி இருக்கும்னு தெரியுமா? கொரோனா டைம்ல மாஸ்க் எமோஜி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ரெட் ஹார்ட் எமோஜி பிடிக்கும் சொல்றாங்க. ஆனா ட்விட்டர்ல அதிகம் பயணிக்கிறது டூ ஹார்ட்ஸ் எமோஜிஸ். இப்போ ஒரு புது மொழி மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த எமோஜி ரொம்ப பிடிக்கும்?